வீட்டில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள் புழுக்கள் வந்து எவ்வளவுதான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் வந்து சரியாக மாட்டேங்குது ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு முறையும் நான் வந்து மாத்திரைகள் கொடுக்கறேன் ஆனாலும் கூட இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்க்குறோம் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வயிற்றில் இந்த புழுக்கள் எதனால உருவாகுது இதை எப்படி சரி செய்யுது இதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா இந்த நாள் இனிய நாளாகாமையே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் குழந்தைகளுக்கு இந்த புழுக்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம் ஏன்னா அவங்க உடம்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறையா மண்ணில் கூட ஒரு ஹேபிட் வந்து இருக்கும் அதே மாதிரி நகங்களுக்கு இடையில வந்து ஸோ இந்த கிருமிகளோட முட்டைகள் வந்து இருக்கும் பொழுது அது வந்து நம்ம சரியாக கையை கழுவாமல் அந்த உணவை வந்து எடுத்து சாப்பிடும்போது அதில் அவங்களுடைய வயிற்றில் வந்து போய் நாளடைவில் வந்து அவங்களுக்கு அந்த புழுக்களோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும் ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நிறைய வந்து ஆன்டிபயாட்டிக்ஸ் வந்து டாக்டர்ஸோட ரெக்கமெண்டேஷன் இல்லாமலே வந்து எடுத்துக்கிறது ஸோ இது வந்து குடலில் இருக்கக்கூடிய நல்ல பேக்டீரியா வைரஸஸ் இதை வந்து நமக்கு குறைக்கும் பொழுது இந்த மாதிரி அந்த புழுக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அதிகமாகிறத வந்து பார்க்குறோம் இது மட்டும் இல்லாமல் ஸோ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தரையில் போட்டு சில உணவுப் பொருட்களை எடுத்து எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் ஸோ அதே மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகளை வந்து சரியாக வந்து வாஷ் பண்ணாதது இதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி புழுக்கள் உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஆனால் இது தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா நம்ம சரியான முறையில் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னு அர்த்தம் ஸோ முதல் விஷயம் இந்த மாதிரி புழுக்கள் வந்து உண்டாகுது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம் ஸோ ஏன்னா இது வந்து அவங்களுடைய நகங்கள் மூலமாகவோ இல்லை வந்து கைகள் மூலமாகவோ வந்து உணவின் மூலமாக உள்ள போகக்கூடிய ஒரு விஷயம் ஸோ அதனால் வீட்டில் சமைக்கிறவங்க அதே மாதிரி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு அதாவது வார்ம்ஸ் வந்து குறைக்கிறதுக்கான ஒரு சிகிச்சை முறைகளை வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுக்கறது நல்லது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் ஸோ குழந்தைகளுக்கு நிறைய சாக்லேட்ஸோ இல்லை வந்து அதிகமான இனிப்பு வகைகளையும் வந்து தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த பிரச்சனையோட தீவிரம் வந்து அதிகரிக்கிறதும் இல்லை வந்து அடிக்கடி இந்த பிரச்சனைகள் வந்து மீண்டும் மீண்டும் வர்றதை வந்து நம்ம பார்க்கலாம் அந்த மாதிரி நிலைகளில் வந்து நம்ம எல்லாருக்குமே கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவும் வந்து ஆரோக்கியமா நல்ல உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம் ஸோ இந்த மாதிரி அடிக்கடி வந்து குழந்தைகளுக்கு வந்து புழுக்கள் உண்டாகுது அப்படின்னா தொடர்ந்து வயிற்றில் புழுக்கள் இருக்கு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த கஷாயத்தை வந்து நீங்க வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் வாய்விடங்கம் நம்ம வாய்விடங்கத்தை வந்து பொடி பண்ணி சூர்ணமாக்கி வச்சிருக்கோம் இது கூட வந்து லவங்கம் தனியா இது மூணையும் சேர்த்து நம்ம வந்து பொடியாக்கி வச்சுருக்கோம் ஸோ இந்த சூர்ணம் வந்து நீங்கள் ஆக்கியும் வந்து கொடுக்கலாம் இல்லைன்னா குழந்தைங்க டீ எல்லாம் குடிக்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு தேனோட மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து மூன்று நாட்கள் காலை இரவு ரெண்டு வேலையும் கொடுத்துட்டு நான்காவது நாள் வந்து நீங்கள் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் இது வந்து நீங்கள் கடைகளில் கேட்டு வாங்கணும் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணை வந்து குழந்தையோட வெயிட்டுக்கேற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவு வரைக்கும் காலையில் வெறும் வயதில் பொழுது இந்த புழுக்கள் எல்லாமே வந்து வெளியாகிடும் ஸோ இந்த டீ எப்படி தயாரிக்குங்கிறதுப்போ நம்ம பார்க்கலாம் ஒரு இரநூறு எம்எல் தண்ணீரை வந்து நம்ம இப்போ வந்து கொதிக்க வைக்கலாம் இந்த தண்ணி லைட்டாக சூடான பிறகு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த சூர்ணம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு டீஸ்பூனுங்கிறது ரெண்டுலேருந்து மூன்று கிராம் வரைக்கும் இருக்கும் இந்த கஷாயம் வந்து ஒரு சின்ன காரத்தன்மையோடு வந்து இருக்கும் குழந்தைங்களுக்கு தேவைன்னா தேன் கலந்து வந்து நம்ம கொடுத்துக்கலாம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அதை வந்து கொதிக்க விடணும் இந்த டீ வந்து ரெடி ஆகிடுச்சு நம்ம வடிகட்டிக்கலாம் இது கூட தேன் கலந்து வந்து நம்ம கொடுக்கலாம் வாரத்தில் ஒரு மூன்று நாள் நம்ம வந்து காலை இரவு ரெண்டு வேளையும் கொடுத்துட்டு நாலாவது நாள் வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய வழக்கெண்ணை கொடுக்கணும் ஸோ அந்த மாதிரி கொடுத்தா புழுக்கள் வந்து முறையாக வெளியாயிடும் ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ இந்த ஒரு கஷாயம் தயாரிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய மருத்துவமனையில் அமிர்தல்ஸ் கேப்சூல்ஸ் வந்து கிடைக்குது ஸோ அதையும் எடுத்துக்கும் போது குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இந்த வயிற்றுப்புழுக்களை வந்து சரி செய்யலாம் ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் குழந்தைங்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய வயிற்றுப்புழுக்கள் ஸோ இந்த வயிற்றுப்புழுக்களை வந்து சரி செய்கிறதுக்கு கைகளை நல்லா கழுவிட்டு உணவை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம் அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த மாதிரி இந்த சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம் ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்காங்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள் அடிக்கடி ஆன்டிபயாட்டிக்ஸ் எடுத்துக்கிறத வந்து தவிர்த்துடுங்க ஸோ கூடவே இந்த வாய்விடங்கம் அது கூட கொத்தமல்லி லவங்கம் சேர்ந்த இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கிறது ஒரு ஒருவேளை குழந்தைங்க வந்து இதை கஷாயமாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இது மூணையும் வந்து பொடி பண்ணி தேன் கலந்து வந்து கொடுக்கலாம் ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்களை வந்து சரி செஞ்சுக்கலாம் ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இதே போன்று ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை ஏப்ரல் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் இருபத்தி எட்டாம் தேதி திங்கள் கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும் முப்பதாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் பனிரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் சௌமியா அம்பத்தூர் டாக்டர் ரேவதி கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் डॉक्टर मंगयर करसी वेलचेरी डॉक्टर पांडिचेरी, डॉक्टर सुभाषिनी तिरवण डॉक्टर सरस्वती सेलम डॉक्टर शर्मिला तिरची डॉक्टर मरिया क्रिस्टीना तंजावूर डॉक्टर मालती कोयूर डॉक्टर ललिता मधु डॉक्टर जबशि नागरकोविल, ओसूर डॉक्टर संध्या डॉक्टर अमृता बंगलूर டாக்டர் நவ்னீத் ஹைதராபாத் டாக்டர் சித்தார்த் மும்பை பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம் முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா சிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம் கால் டபுள் ஒன் சிக்ஸ்